SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போ செய்து காட்டும் இந்த கலை உடல் உபாதையை வந்து மாந்திரீகத்தில் எப்படி வரவழைப்பது. உடல் உபாதையா எல்லாமே ஜுரம் தானே தான் படுத்துன்னு உக்காந்துக்கிறாங்க, எல்லாம் கொரோனா வந்து கஷ்டப்பட்டுன்னு உக்காந்துக்கிறாங்க. இதில் வேறு உடல் உபாதை வேறு தனியாக வேணுமா? வர வைக்க முடியுங்க, செய்ய முடியும் தாராளமாக. ஏன்னு கேட்டிங்களானாக்கா உடல் உபாதையை வர வைக்கிறதுன்றது வந்து தனிப்பட்ட விஷயம். நேற்றே வந்து இது வந்து சரியாக சொல்ல முடியல. அந்த சிரோபாரத்துக்கு வந்து செய்து முடித்தாங்கன்னாக்கா தீராத தலைவலி, தீராத ஒத்த வலி, தலை குனிஞ்சாக்கா தலை அப்படியே கண் வந்து கீழே விழுந்துடுற மாதிரி இருக்கிறது, நிமிர்ந்து நிற்கும் போது நிற்க முடியாத போகிறது, படுத்தா எந்திரிக்க முடியாத போகிறது, தலையை வந்து தானே பிச்சுக்கிட்டு போகிறது. அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா காது வலி வர்றது, கண் வலி வர்றது, மூக்கு வலி வர்றது, பல்லு வலி வர்றது, இது எல்லாமே செய்யலாம் சிரோபாரத்தில். அது சிரோபாரம். இது உடல். இது பாருங்கள், இந்த உடலை வந்து தலையே இல்லாமல் நான் செஞ்சு வச்சுருக்கேன். நேற்று சிரோபாரம் போட்டுட்டோம். இன்றைக்கி உடலுக்கு வந்து தலையெல்லாம் வச்சுருக்கேன், எலுமிச்சை மரத்தை மட்டும் வச்சுருக்கேன். ஏன்னாக்கா அப்படி முண்டமாக வைக்கக்கூடாது. அப்படி வச்சோம்னாக்கா அது வந்து நம்ம கங்கை அம்மனை இது பண்ண மாதிரி ஆகிடும். அப்படி செய்யக்கூடாது. இது வந்து கேட்டிங்களானாக்கா இது இப்படி தான் செய்யணுன்றது ஒரு விதிமுறைகள் இருக்குது. இது செய்யறதுக்கு முன்னாடி வந்து கேட்டிங்கனாக்கா 4 மண் எடுக்கணும். ஒரு மண் புத்து மண், இன்னொன்று மயான மண், மூணாவது மயான சாம்பல், நாலாவது கேட்டிங்களானாக்கா இந்த மாதிரி வந்து உடலுக்கு உபாதையை உருவாக்குறதுக்கு உண்டான ஆட்கள் எங்கே இருக்காங்களோ அந்த வீட்டு மண் இல்லை காலடி மண் அப்படின்னா அந்த ஊர் அந்த இருக்கிற அந்த தெரு மண்ணாவது எடுக்கணும். எப்படி இருந்தாலும் வந்து அவங்களுடைய பேர் எடுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா அது முச்சந்தி வழியான இருக்கட்டும், எங்கன்னா இருக்கட்டும், அந்த மண்ணை எடுக்கணும். எடுத்தே தான் ஆகணும். தேவை அதை எடுத்துக்கணும். அதை எடுத்து இந்த வேலையை நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உடல் உபாதையை வர வைக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா மந்திர சித்தி மந்திர சக்தியெல்லாம் வந்து உடம்புக்குள்ளே வந்து வந்தே ஆகணும். புரியுதுங்களா? உடல் உபாதையை வர வைக்கணும்னா ஒன்று சனிக்கிழமை இருக்கணும், அப்படி இல்லைனாக்கா செவ்வாய்க்கிழமை இருக்கணும், அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக அமாவாசையாக இருக்கணும். இந்த நாளில் வந்து கண்டிப்பாக செய்யலாம் தாராளமாக உடல் உபாதையை வர வைக்கிறதுக்கு. அமாவாசை வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை வர்றதா இருந்தாக்கா மிகப்பெரிய வேலை. அமாவாசை சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்தாக்கா மிகவும் பயங்கரமாக வந்து ஈஸியாக வர வச்சிடலாம். இதை இவங்களுக்கு உடல் உபாதை. உடல் உபாதைன்னா என்ன, எதுக்காக அந்த உடல் உபாதை செய்கிறது கேட்டுக்குங்க. நல்லா இருப்பாங்க ஆள், நல்லா இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து ஒரு கை கீழே விழுந்துடும், ஒரு கால் கீழே விழுந்துடும், இடுப்பு யாரோ ஒரு 4-5 பேர் சேர்ந்து உலைக்கில குத்துன மாதிரி வலிக்கிறதுக்கு ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கால் வராது, கை வராமல் போகும். எந்த சாப்பாடும் பார்க்க தான் பிடிக்கும், சாப்பிட பிடிக்காது. சாப்பிட்டா ஜீரணம் ஆகாது, வாந்தி வாந்தியாக வரும். அதே மாதிரி ரத்த வாந்தி வரும். கை காலெல்லாம் வந்து எரிச்சல் எடுக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். எரிச்சல் மட்டும் எடுத்தால் போதாது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா உடலில் வந்து ஏதாச்சும் ஒரு ரணம் வந்தால் அந்த ரணம் குணமே ஆகாது. டாக்டரால் கண்டுபிடிக்க முடியாத ரகசியமான வேலை தான் இது. குத்துற முள் அந்த மாதிரி. இதில் குத்துற முள் வந்து அவ்வளோ இதை வச்சு அந்த முள்ளை வச்சு குத்துருவாங்க. 7 ஒரு முள் வச்சு குத்திடுவாங்க. புரியுதுங்களா? 7 ஒரு முள்ளுன்றது வந்து எப்படி தெரியுமா இருக்கும்? சீக்க முள், வேலை முள், கருவேலை முள், அதுக்கப்புறம் கெட்ட வேலை முள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பல முள்ளுங்க இருக்குது. இதில் நெரிஞ்சி முள், ஆணை வணங்கி முள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேலி முள்ளுன்னு இருக்குது, கண்டாங்கத்திரி முள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டடா முள்ளுன்னு இருக்குது. இந்த மாதிரி முள்ளெல்லாம் இருக்குது. முக்கியமாக சகுனி முள் சேர்த்துக்குவாங்க, பன்னி முள்ளையும் சேர்த்துக்குவாங்க. இதில் இந்த முள்ளெல்லாம் ஒன்றா சேர்த்து சாம்பலாக்கி போட்டாலும் வேலை செய்யும், குத்துனாலும் வேலை செய்யும். அப்படி வந்து இது குத்திட்டு அப்படின்னா வேலை செய்யணும்னாக்கா எந்த ஒரு டாக்டர்கிட்டனா போங்க நீங்கள். நல்லா தான் இருக்குது, ஸ்கேனிங் எடுத்து பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்குது, இசிஜி எடுத்து பார்த்தாச்சு, உங்களுக்கு ப்ளட்டு தான் கம்மியாக இருக்குது. ஆரம்பத்தில் டாக்டருங்களும் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் மொத்தத்தையும் வாங்கிக்கின்னு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு எல்லாமே சொல்லாமல் போவாங்க. இந்த 4 மண்ணு கொண்டு வாங்க. இந்த 4 மண்ணை கொண்டு வந்துட்டு இதுக்கு கரெக்டாக பார்த்து செய்யுங்க இந்த வேலையவை. இது எப்படி செய்யுதுங்க? இந்த மாதிரி வலி இருக்கிற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து தீராத ரணம், ஒரு நோய் வந்துச்சுனாக்கா நோயே நல்லாவாது. காலில் ஒரு கட்டியோ ஏதாவது வச்சாலும் கட்டியோ நல்லாவாது. மேலும் மேலும் புத்து மாதிரி வந்துட்டு அந்த புத்து மண்ணு தான் சேர்க்குற மாதிரி தான் புத்து மாதிரி கிளம்பி வந்துக்கிட்டே இருக்கும். நோய் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குமே தவிர குறையவே குறையாது சுத்தமாக. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா மயான சாம்பலை எடுத்து புத்து மண்ணு சேர்த்து வச்சிட்டாங்கன்னா சரியாக போச்சு. அப்படியே வட்ட வட்டையாக வட்ட வட்டையாக உடம்பெல்லாம் வந்து அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக வரத்துக்கு ஆரம்பிக்கும். அப்படியே அவங்க கீறி கீறி சொறி சிரங்கு வந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து மோசமானது இந்த உடல் உபாதைன்னு சொல்கிறது. உடல் உபாதையை வந்து மனுஷனை வந்து கொன்னே கூட போட்டுடலாம். இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதான் கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களை அடப்போட அவனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துட்டுக்குதுன்னு அவங்க அடிப்போடி அவங்களுக்கு இப்போ தீராத வியாதியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வியாதியை உருவாக்குறது தான் உடல் உபாதை. இந்த உடல் உபாதையை உருவாக்குறதுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா நான் சொன்ன மாதிரி இந்த 4 மண் எடுத்தே ஆகணும். ஆளுனுடைய மண், அந்த ஆளுனுடைய மண்ணோ இல்லை அந்த வீட்டினுடைய மண்ணாக்கா அந்த குடும்பத்துக்கே வந்துடும் நோய். அந்த மாதிரி பண்ணிடலாம். அந்த வீட்டுக்குள்ளே வந்து மண் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னாக்கா, இல்லை அவங்க வாசலில் மிதிக்கிற மண்ணு கொண்டு வந்துட்டாலோ அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு 10 வயசு குழந்தைக்கு மேலே இருந்து 9 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கெல்லாம் mandrigam பண்ணணும்னு நினைக்காதீங்க. இந்த ஜென்மத்தில் ஆகாது. கடவுளுடைய குழந்தைங்க அவங்கெல்லாம், புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 65 வயசு 67 வயசுக்கு மேலே வந்து நீங்கள் mandrigam பண்ணணும். அந்த வயசானவங்களுக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா அதுவும் தப்பு. இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாக்கா அந்த டைமில் தசா புத்தி சரியில்லாமல் இருந்தால் அது வேணா அவங்களுக்கு வேலை செய்யுமே தவிர, ஆனால் 65 வயசுக்கு மேலே புதுசாக ஒரு ஆளுக்கு வேலை செய்யணும்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். மாந்திரிகத்தில் இதெல்லாம் பலிதம் கிடைக்கிறதில்ல, அந்த அளவுக்கு வேலையும் செய்யாது. புரியுதுங்களா? என்ன தான் கெட்ட நேரமாக இருந்தாலும் ஒரு நேரம் ஒன்றும் சரியில்லாமல் இருக்கும், மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது. இது செய்யணும். இது செய்து முடிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா இதை செய்துட்டீங்க. அந்த சாம்பல் நான் சொன்ன மாதிரி வந்து எல்லாத்தையும் இது அந்த முள்ளெல்லாம் கொண்டு வந்து சுட்டுட்டீங்க. சுட்டெல்லாம் செஞ்சுட்டு என்ன பண்ணால் அந்த பன்னியினுடைய முள்ளம் பன்னியினுடைய மலம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், அந்த மலை குடல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த குடலில் இருக்கக்கூடியதை எடுத்து நல்லா சுட்டு அதனுடைய மையம் எடுத்துங்க. அந்த மையம் எடுத்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா 6 ஆணி எடுத்துக்கணும். 6 ஆணியை எடுத்து அந்த ஆணிங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் ஆணியை வந்து குத்த வேண்டிய இடம்னு கேட்டிங்கன்னாக்கா மார்பில் குத்தணும். கரெக்டாக மார்பில் குத்துனீங்கன்னா அவ்வளோ கரெக்டாக வேலை செய்யும் அந்த இது. இரண்டாவது வந்து அந்த மையத்தை தடவி என்ன பண்ணீங்க, அவங்களுடைய பேர் வந்து தகட்டில் எழுதணும். அவங்களுடைய பேர் இது பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் அந்த சக்கரம். இந்த சக்கரத்தை பாருங்கள், இது ஒரு உருவம் மாதிரி தெரியும். தலை, கை, கால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே தெரியும். இந்த சக்கரத்தை பாருங்கள், சூள சக்கரம் தான் போட்டிருக்கிறேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 சக்கரக்கும் 6 ஆணி வரும். இதுக்கு உண்டான வேலை இதை செஞ்சு முடிக்கிறதுக்கு இது சரியாக வரும். புரியுதுங்களா? இதனுடைய மந்திரத்தை நான் கடைசியாக சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்குவீங்க. கொஞ்சம் பொறுமையாகவே பார்த்துன்னு வாங்க. அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, நெஞ்சில் ஒரு முள் குத்து, நெஞ்சில் வந்து ஒரு ஊசியை குத்திட்டீங்க. எதில்? அந்த நெறிஞ்சி முள், கருவேல முள், 7 முள் வேணும் இல்லையா? அந்த 7 முள் எந்த முள்ளுனா 7 முள் எடுங்க. புரியுதுங்களா? அந்த 7 முள்ளில் வந்து இப்போ சுட்டு அதை மையாக்கலாம். இல்லாட்டி அந்த 7 முள்ளையும் சுட்டு நீங்கள் மையாக்கிட்டு அதே 7 முள்ளில் கூட அதை குத்தலாம். அது கரெக்டாக முதல்ல நெஞ்சில் 2 பக்கம் குத்திட்டீங்களா, 2 பக்கம் மார்பகத்துலையும் குத்திட்டீங்களா? அதுக்கப்புறம் வந்து 2 மார்பகத்தில் குத்தும்போது இந்த புஜத்தாண்டி சேர்த்து குத்திட்டீங்களாக்கா முடிஞ்சு போச்சு. அங்கேயே பிடிச்சி எப்போ பார்த்தாலும் அப்படியே கை பிடிச்சின்னு அப்பா சலிக்குது, அப்போ கையை அப்படி பிடுங்கி போட்டுடலாம் மாதிரி இருக்குதுன்னு சொல்கிற அளவுக்கு அவங்களுக்கு வலி வரத்துக்கு ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா இந்த நம்ம தொடைக்கு கீழே வந்து 2 முள் குத்துறோம். 2 முள் ஊசி ஆணியெல்லாம் குத்துறோம். நம்ம ஆணி வச்சு நான் குத்தி காட்டுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டால் அதை பார்த்து இது பண்ணீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாதத்தில் குத்தணும். பாதத்தில் குத்திட்டீங்கன்னா சரியாக போச்சு. இதை குத்திட்டோம் பாருங்க, நான் இப்படி தாங்க குத்துறது. இது 6 முள் இப்படி குத்திட்டீங்கன்னாக்கா இதை பாருங்கள், இது எப்படி குத்துதுன்னு சொல்லி விட்டுட்டேன். இது நான் சக்கரத்தையும் சொல்லி விட்றேன் உங்களுக்கு. 6 மொழி குத்திட்டீங்களா? இந்த முட்டை இருக்குது பாருங்கள். இந்த முட்டையை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இவங்களுடைய பேர் இவங்களுடைய இது போட்டு இந்த சக்கரத்தை அந்த முட்டையிலே வரையணும், தகட்டுலேயும் வரையணும். அது பாருங்கள், இந்த சக்கரத்தை பார்த்துங்க. இந்த சக்கரத்தை பார்த்தீங்கன்னாக்கா நீட்டாக ஒரு கோடு போடுறீங்க, சைடை வந்து 2 கை மாதிரி 2 கால் மாதிரி போடுறீங்க, கீழே சூளம் போடுறீங்க, மேலேயும் சூளம் போடுறீங்க. இதுக்கு உண்டான மந்திரத்தை கொஞ்சம் நான் சொல்கிறேன் கேட்டு. இதே இந்த இதை தான் நீங்கள் தகட்டில் போடுறீங்க. தகட்டில் போட்டு எழுதிட்டு, தகட்டில் போட்டு எழுதிட்டோன்னே அது பாருங்கள், இது நீட்டில் அவங்க பேர் எழுதுறீங்க. அவங்க குடும்ப பேர் எங்கெங்கே இந்த எப்போ எழுதினாலும் இதுங்களே எழுதணும். பேருங்களே இதுங்களே எழுதணும், இதுங்களே எழுதணும், இதுங்களே எழுதணும். இவ்வளோ தான் எழுத வேண்டியது உங்களுடைய வேலை. முட்டையிலே இந்த மாதிரி கோடை போட்டு அவங்களுடைய பேரை எழுதலாம். பேரை எழுதி முடிச்சுட்டு இதுக்கு வந்து எழுத வேண்டியது உங் நசி. இதனுடைய மூல மந்திரமும் இது சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க நல்லா. உங் நசி, மங் நசி, சிங் நசி, நசி நசி, நங் நங் நங். இதுதான் இதனுடைய மந்திரம். இதுக்கு ஓம்ன்ற வார்த்தையெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஓம்ன்றது வந்து பிரணவ மந்திரம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் ஒரு உயிரை காக்கிற அந்த மந்திரத்தை வந்து ஒரு சில விஷயத்துங்களுக்கு, நல்ல விஷயத்துங்களுக்கு, கெட்ட விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த கை கால் முடக்கிறது இதுக்கெல்லாம் வந்து அந்த ஓம்ன்ற விஷயத்தை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துறது தான் தப்பு. பலிதம் வந்து குறைவாக கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? இதை செய்து முடிக்கணும். செய்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி வாழை இலை, எருக்கம் இலை வைக்கிறீங்க. வாழை இலையை வச்சிங்கன்னா திருப்பி போடணும். வாழை இலையை நேராக வாழை இலை விரிச்சிட்டு வந்து போட்டு வச்சுட்டு உக்காதீங்க. திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அந்த வாழை இலையவை அது மேலே வந்து இந்த மாதிரி உருவத்தை போட்டு நான் சொன்ன மாதிரி அந்த மண்ணுங்களெல்லாம் சேர்த்து அதில் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து 6 ஊசியை குத்திடுங்க. தகுட்டை வந்து கரெக்டாக அது மேலே வச்சுடுங்க. அதே மாதிரி இந்த முட்டையை வந்து மேலே இருந்து கீழே வரைக்கும் வச்சு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா மடிச்சிடுங்க. மடிச்சுட்டு ஒரு மண் பாத்திரம் எடுத்துங்க. அந்த மண் பாத்திரத்தில் இதை வச்சு மேலே ஒரு மண் பாத்திரத்தை போட்டு மூடிட்டு இதே மாதிரி தகுடை வந்து அந்த மண் பாத்திரத்து மேலேயும் போட்டு ஒத்த நூலால் கட்டணும். ஒத்த நூலால் கட்டிட்டு அதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணலான்னு கேட்டிங்களானாக்கா இந்த என்ன சொல்லுவாங்க, மோரிங்களில் போடலாம். மோரிங்க கலீஜான இடத்துல தான் போடணும். இதெல்லாம் நல்ல இடத்துலலாம் போடக்கூடாது. கலீஜான இடத்துல போட்டிங்கனாக்கா அவ்வளோ நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். அந்த கலீஜான இடம் எதுன்றது நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க. கலீஜுன்னு சொல்லிட்டுன்னு கேட்டிங்கனாக்கா மோரியில் போடலாம். அப்புறம் கேட்டிங்கன்னா சாக்கடை தண்ணி போகிற இடத்துல போடலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா ஏதாச்சும் வந்து டிச்சிக்காவை பண்ண அதில் போடலாம். ஆனால் நிற்கணும், அது ஓடக்கூடாது. ஓடி உடஞ்சி பிரிஞ்சுன்னா நோயெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் வேலை செய்யாது. என்ன தான் இது பண்ணாலும் அவங்களுடைய பேருங்களை வந்து தரவாக எழுதுறதுக்கு கற்றுக்குங்க. யாருக்கு வேலை செஞ்சாலும் பேரை தரவாக எழுதுங்க. அம்மா பேரை கேட்டு வாங்கிக்கோங்க. இதெல்லாம் செய்து கரெக்டாக போடணும். இதுங்களுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ கரெக்டாக வேலை செய்து கொடுக்கும். இதுலேருந்து விடுபடணும்னு கேட்டிங்களானாக்கா இதுக்கும் ஒரு தாந்திரிக வழி ஒன்று இருக்குது. இதே மாதிரி பொம்மையை செய்து இதே முட்டையை இதில் போட்டு அவங்க செய்துட்டாங்களா, செய்து முடித்த உடனே இதே முட்டையை வந்து நம்ம திருப்பி போட்டு இவங்களுடைய பேருங்களை வந்து அதுக்கு உண்டான மந்திரத்தை வந்து இதுக்கு எப்படி செஞ்சு அதுக்கு ரிலீஃப் ஆகுறதுன்றதை அடுத்த பதிவில் போடுறேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ பதிவு நீளம் அதிகமாக இருக்கிறதுனால இன்னொரு பதிவில் நான் நல்லா போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து இதை விட 2 மடங்கு அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்கும். எப்போவுமே வந்து எதுவாக இருந்தாலும் கீழே கொட்டுறது தான் ஈஸி. அதை வாரி வந்து ஒரு பாத்திரத்தில் அடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வார்த்தையாக இருக்கட்டும், அது மாதிரி கேட்டிங்கன்னா மனுஷனை எடுத்தறிஞ்சு பேசுகிறதா இருக்கட்டும், ஒருத்தர் அழிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே அழிக்கிறது தான் இந்த உலகத்தில் ஈஸி. கெட்டது செய்கிறது ஈஸி, நல்லது செய்கிறது தான் ரொம்ப கடினம். அதுக்கு பார்த்து பார்த்து செய்யணும். அதுக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். புரியுதுங்களா? இதை பார்த்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி செய்து இவங்களை குணப்படுத்துறது, எதை செஞ்சால் இவங்க குணமாவாங்க, நோயால் இருக்காங்க. நல்லா பாருங்கள், எல்லாருக்கும் ஒரு நோய் வருது, உடனுக்குடனே போயிடும். அவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா வருஷ கணக்கில் உடம்புல தங்கிட்டு இருக்கும். முதுகில் ஒரு நோய் வர நல்லா ஆகாது, ஒரு புண்ணு வந்துச்சுன்னா நோய் நல்லாவே நல்லாவாது, கட்டி வந்தால் நல்லா ஆகாது, அவங்களுக்கு கை கால் வந்து வலி வந்தால் நல்லா ஆகாது, கை கால் விழுந்தால் அது அவங்களை காப்பாற்றவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வேலை செய்யணுனாக்கா இந்த ஊசிங்களை வந்து ஆப்போசிட்டாக மாற்றி குத்துற ஒரு ரகசியம் இருக்குது. இந்த ஆணியை வந்து ஆப்போசிட்டாக மாற்றி குத்துனா தான் அது கரெக்டாக வேலை செய்யும். அந்த வேலைக்கு உண்டான வழி என்னன்றது நான் பார்த்து நான் உங்களுக்கு கரெக்டாக நான் சொல்லித்தரேன். அப்புறமா செஞ்சோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு கட்டுக்கொடி தேவைப்படுது, அதுக்கு வந்து நிறைய விஷயம்லாம் தேவைப்படுது. அதை போட்டு பின்னி கட்டி காட்டினா தான் கரெக்டாக வரும். அது வந்து 2 வீடியோ கூட வரும். பெரிய பெரிய வீடியோக்கெல்லாம் நிற்க வச்சுட்டுக்கிறோம், செய்ய முடியாத காரணத்தினால இல்லை. அது செஞ்சால் வீடியோ பெருசாக வரும். மொட்டையாக செய்து விட்டோம்னாக்கா உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நல்லா நான் ஞாபகத்தில் வச்சுங்க. உங் நசி மங் நசி சிங் நசி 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 நங் நங் நங், இது தாங்க இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி கை கால் வலி அந்த மாதிரி வருதுன்னு சொன்னீங்கன்னாக்கா அதுக்கே வந்து மாற்றி போட்டு செய்து, இப்போ வந்து எருக்க இலையை வந்து வாழை இலையை ஒன்றா சேர்த்து செஞ்சாக்கா அது பிரிவு, அது வந்து கரெக்டாக அந்த நோயை வந்து குணப்படுத்திடும். அப்படியெல்லாம் ஒரு தாந்திரிக ரகசியம் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் பொறுமையாக போட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போதைக்கு இதை பாருங்கள், பார்த்து செய்துக்கிட்டு வாங்க. நிறைய பேர் டவுட் கேட்டிருக்கீங்க. அந்த டவுட்டெல்லாம் வந்து மொல்லமாக க்ளீன் பண்ணி கொடுக்குறேன். கொஞ்சம் வேலை பதட்டமாக இருக்கிறதுனால முக்கியமான பல விஷயங்களை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்ல முடியல. ஒரு ஒரு சப்ஜெக்டை சொல்லிக்கிட்டு வந்துடுறேன். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாக்கா நான் ஒன்றுமே தெரியாத மாந்திரிகம்னா என்னன்னு கூட தெரியாத மாந்திரிகத்தினுடைய பட்சி முதல் கொண்டிருந்து, விருட்சம் முதல் கொண்டிருந்து, அதனுடைய தாந்திரிக ரகசியம் முதல் கொண்டிருந்து எப்படி எல்லாமே செய்தி நீங்கள் ஜெயிக்கணுன்றதை வந்து தெளிவாகவும் ஒரு இதுவோட உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எதுவுமே நீங்கள் கற்றுக்க யார்டையும் போய் நீங்கள் சிஷியனாக இருக்க வேண்டியதில்லை, யாருக்கும் நீங்கள் குருவாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு சக்கரத்தையும் நீங்கள் போட்டீங்களான்னாக்கா டாப் டக்கரில் போகிற அளவுக்கு வேலையெல்லாம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரே ஒரு பாடத்தில் கற்றுக்கிறது கிடையாது. சாதாரணமாக சொல்லிட்டாங்க அஷ்டகர்மம் அப்படின்னு சொல்லிட்டு. அஷ்டகர்மம்னா 8 கிடையாது. அஷ்டகர்மத்தில் வசியமாக 8, மோகனமாக 8, வேதனமாக 8, வித்வேசனமாக 8, ஆக்ரேஷனமாக 8, இது மாதிரி 8 8 8 8 8 8 பிரிஞ்சு வரும். அது எல்லாமே அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ஒரு டைமிங் ஆகும். அடிப்படையிலேருந்து கற்றுக் கொடுக்குறேன் நான். இப்போல்லாம் இது தெரிஞ்சு வந்து கொஞ்சம் ஒரு நாளைக்கு வந்து 100 பேர் ஃபோன் பண்ணுறீங்க. ஃபோன் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் டவுட் க்ளீன் பண்ணுங்கள், அந்த டவுட் க்ளீன் பண்ணுங்கள். அப்படி டவுட்டெல்லாம் க்ளீன் பண்ண முடியாதுங்க. அந்த டவுட்டை வந்து இதில் நான் செஞ்சு கொடுக்குறேன். ஒரு முறைக்கு நீங்கள் 4 முறை பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு புரிஞ்சிடும். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இவ்வளோ தெளிவாகவும் வார்த்தை மிஸ் ஆகாமல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தரேன். இதுக்கு முன்னாடி நான் மந்திரத்துங்களை சொல்லாமல் இருந்தேன். இப்போ சக்கரமும் போட்டு மந்திரத்தையும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், உங்களுக்கு இன்னும் தெளிவாக வர மாதிரி சொல்லிக்கிட்டே வரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து இன்னும் நல்ல ஒரு தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.